அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சன்னிதத்தாம் சதா ஹிருதி. ஸ்லோகத்திலேருந்தே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆமா, தேசிகரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஏன்னா அவரோட திருநட்சத்திரமாச்சே, அதனால அவரை பத்தி நம்ம என்னாலும் ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். முக்தி தரும் நகர் 7ல காஞ்சி மாநகர். அங்க திருத்தங்கா திவ்ய தேசத்துக்கு பக்கத்துல தீப பிரகாசர் சன்னதிக்கு அருகில தூப்புல்ங்கிற அக்ரஹாரம். அங்கதான் அனந்தசூரி தோத்தராம்பாள் அப்படிங்கிற தம்பதிகளுக்கு பிறந்தவர் தான் நம் vedanta desikar. அவரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு அவரோட திருநட்சத்திரம் இல்லையா, அதனால அவரை பத்தி எனக்கு ஏதோ தெரிஞ்சதை நான் சொல்றேன். முதல்ல தூப்புல் அப்படின்னா என்ன அப்படிங்கறது பார்க்கலாம். விஸ்வாமித்ர கோத்திரத்துல பிறந்த பெரியோர்கள்லாம் இந்த ஊர்ல வாழ்ந்ததா சொல்லுவா. விஸ்வாமித்திரர் என்ன கையில புல்லு வச்சுட்டு இருக்கார் இல்லையா, தூப்புல்னா தூய்மையான புல். அதனால அந்த கோத்திரத்துல வாழ்ந்தவா இருக்கிற இடங்கிறதுனால இந்த இடத்துக்கு பேரு தூப்புல் அப்படின்னு பேர் வந்தது. அப்புலாரோட தங்கையான தோத்திராம்பாளை கல்யாணம் பண்ணிட்ட அனந்தசூரி இந்த அக்ரஹாரத்திலேயே பகவத் ஆராதனை பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருக்கார். அவளுக்கு குழந்தைகள் இல்லை. இப்படி இருக்கிறச்சே கொஞ்ச நாள் ஒரு நாளைக்கு கனவுல வந்து திருவேங்கடமுடையான், நம்ம திருமலை பெருமாள் இருக்கார் இல்லையா, அவர் கனவுல வந்து நீ என்னோட திருவேங்கடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்றார். உடனே இவாளும் ரெண்டு பேருமா தம்பதிகளா திருவேங்கடமுடையான் சன்னதிக்கு போய் அங்க பெருமாளை பாதாதி கேச சேவிச்சுட்டு அங்கேயே ராத்திரி படுத்துக்கிறா. அன்னைக்கு ராத்திரி திருவேங்கடவன் என்ன பண்ணானா, இந்த ரெண்டு பேரோட கனவுலையும் ராமானுஜ சித்தாந்தத்தை விளக்கக்கூடிய ஒரு பையனை நீங்க பெத்தெடுப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். சொல்லிட்டு தன்னோட சன்னதியில இருக்கிற கண்டா, கண்டாம்னா மணி, அந்த கண்டாவை எடுத்து அனந்தசூரி கிட்ட கொடுக்குறார். அனந்தசூரி தன்னோட மனைவியான தோத்ராம்பாள்கிட்ட அந்த மணியை கொடுக்குறா. அந்த மணியை என்ன பண்றா தோத்ராம்பாள், அப்படியே வாயில போட்டு விழுங்குறா. இது மாதிரி ஒரு கனவை காண்றா ரெண்டு பேரும். விழிச்ச உடனே ரெண்டு பேரும் தன்னோட கனவை பத்தி ரெண்டு பேருமே சொல்லிக்கிறா. இது அவ பேசிக்கிறத பார்த்த பக்கத்துல இருந்தவாளும் அப்படியா அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிறா. இப்படி இருக்க கோவில திறந்த உடனே பார்த்தா கோவில்ல மணியை காணும். உடனே அதிகாரிகள்லாம் என்ன பண்ணா, அர்ச்சகர் எல்லாரையும் வரிசையா நிக்க வச்சு யார் எடுத்தா யார் எடுத்தான்னு விசாரணை பண்ணிட்டு இருக்கா. அப்போ ஜியர் வந்து அங்க வர்றார். வந்துட்டு என் கனவுல இந்த மாதிரி ஒரு தம்பதிகள் வந்து அந்த மணியை சாப்பிடுற மாதிரி விழுங்குற மாதிரி கனவு கண்டேன் அப்படின்னு சொல்றா. உடனே ஆமா அங்க அந்த பக்கத்துல இந்த கனவை பத்தி பேசிட்டு இருக்கிறச்சே பக்கத்துல இருந்தவாளா இருந்தா இல்லையா, அவள்லாம் ஆமா ஆமா நாங்க அவ அந்த மாதிரி சொல்றதை நாங்களும் கேட்டோம் அப்படின்னு சொல்றா. உடனே அவளை கூப்பிட்டு இந்த மாதிரி ஏதாவது நடந்ததா அப்படின்னு கேட்டோன்னே ஆமா அப்படின்னு அனந்தசூரியும் தோத்தராம்பாளும் எங்க கனவுல வந்தது, நாங்க நிஜமாலாம் எடுக்க கனவுலதான் அந்த மாதிரி பெருமாள் கொடுக்குறாரு, நான் இவ வாங்கி இவள்கிட்ட கொடுத்தேன், இவ அதை சாப்பிட்டு விழுங்கினா மாதிரி கனவு ரெண்டு பேருமே கண்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றா. அப்போ அதோடைய இது விசாரணை முடிஞ்சுடுத்து. அதிகாரிகளும் அர்ச்சகர்கள் எல்லாம் தண்டிக்காத, சரி இதான் நியமனம் போல இருக்கு அப்படின்னு சொல்லி விட்டுட்டா. இப்படியே என்ன ஆச்சுன்னா, தோத்தராம்பாள் கர்ப்பவதியானா. 12 வருஷ காலம் அந்த குழந்தைய தன் வயசுல எல்லாரும் 9 மாசத்துல பிறப்பா இல்லையா, ஆனா தேசிகர் 12 வருஷம் கர்ப்பவாசத்துல இருந்திருக்கார். பராசரர் மாதிரியே இவரும் 12 வருஷ காலம் கர்ப்பவாசத்துல இருந்தார். அதுக்கப்புறம் விபவ வருஷம் புரட்டாசி மாசம் திருவேங்கடமுடையானோட நட்சத்திரமான சிரவண நாள் அன்னைக்கு அதி தேஜஸா ஒரு மகனை பிறக்கிறா தோத்திராம்பாள். திருவேங்கடமுடையானோட மணியோட அவதாரமாவே இவர் பிறந்ததுனால இவருக்கு வெங்கடநாதன்னு பெயர் சூட்டி அன்னப்பிராச்சனம், அப்தபூர்த்தி எல்லாம் கரெக்டா அந்தந்த காலத்துல பண்ணி வைக்கிறா. பண்ணி வச்சுட்டு ஒரு நாளைக்கு என்ன ஆச்சுன்னா, காஞ்சி பேரருளானையும் பெருந்தேவி தாயாரையும் சேவிக்கிறதுக்காக இந்த ரெண்டு பேரும் தம்பதிகளா குழந்தைய அழைச்சிட்டு அங்க சன்னதிக்கு போறா. இங்க சன்னதியில அர்ச்சகர் என்ன பண்றாருன்னா, ராமானுஜரை போலவே இவரும் தர்சன ஸ்தாபகரா இருப்பார் அப்படின்னு சொன்ன உடனே தம்பதிகளுக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு, பேரருளானே அர்ச்சக முகமா நம்மள இப்படி சொல்லியிருக்கா அப்படின்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டா. 5 வயசுல அக்ஷராபியாசம் பண்ணி வச்சார் அனந்தசூரி. அப்புறம் ஒரு நாளைக்கு வெங்கடநாதனோட தாய்மொழி மாமன் தானே அப்புள்ளார், அவர் வந்து இவரை அழைச்சிட்டு, வெங்கடநாதனை அழைச்சிட்டு தேவாதிராஜன் சன்னதிக்கு போறார். அங்க போய் பெருமாளெல்லாம் சேவிச்சுட்டு அப்படி பிரதட்சணமா வரைச்சே நடாதூர் அம்மாள் அங்க காலக்ஷேபம் சாதிச்சுட்டு இருக்கார். காலக்ஷேபம்னா சிஷ்யர்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறது. உபன்யாசம் அப்படிங்கிறது கதை கேட்கறது, நம்ம கேட்கறது அவ சொல்றது. காலக்ஷேபம் அப்படிங்கிறது சொல்ற அந்த கதையை தான் அவளும் சொல்றா. ஆனா அந்த கதையை வந்து நம்ம கத்துக்கிற மாதிரி சொல்லி கொடுப்பா. ஆனா உபன்யாசம் அப்படிங்கிறது என்னன்னா, அவ சொல்வா, கதையை சொல்லுவா, நம்ம கேட்டுட்டு வருவோம். ஆனா காலக்ஷேபம் அப்படிங்கிறது அவ சொல்ற கதையை நாம மனப்பாடம் பண்றதுதான் காலக்ஷேபம். அதை தான் நடாதூர் அம்மாள் பண்ணிட்டு இருக்காருங்க. அப்போ அப்புள்ளார் வந்து இந்த குழந்தைய, வெங்கடநாதன் குழந்தை 5 வயசு தானே அவருக்கு, அவரை அழைச்சிட்டு அந்த இடத்துக்கு போறார். நடாதூர் அம்மாளும் அவரை குளிர பார்த்துட்டு யார் இந்த குழந்தை அப்படின்னு கேட்கிறார். என்னோட மருமான் தான் இவன் அப்படின்னு சொல்லி திருமணியோட, பெருமாளோட வெங்கடநாதனோட திருமணியோட அவதாரம் இவன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அம்மாளும் கொஞ்ச நேரம் அவளோட பேசிட்டு சரி திருப்பியும் காலக்ஷேபத்தை தொடங்கலாம் அப்படின்னு சிஷ்யர்கள்ட்ட என்னத்தை எந்த இடத்துல விட்டேன் அப்படின்னு கேட்கிறா. அப்ப சிஷ்யர்கள் என்ன பண்றா, என்னன்னு புரியாம அவளும் இங்க ஒவ்வொருத்தரோட ஒருத்தர் பாத்துக்கிறா. அப்போ இந்த வெங்கடநாதன் சின்ன பையன் அவன் தான் வரும்போது என்ன அவர் சொல்லிட்டு இருந்தார் அப்படிங்கிறத விரிவா சொல்லி முடிச்ச உடனே நடாதூர் அம்மாளுக்கு அவ்வளவு சந்தோஷமாயிடுது. உடனே அவர் என்ன பண்ணார், அந்த குழந்தைய பக்கத்துல கூப்பிட்டு உச்சி முகந்து அனுகிரகம் செய்யறார். அம்மாள் வந்து அப்பா அப்புள்ளார்ட்ட சொல்றார், இவர் ஒரு அவதார புருஷரா இருக்கார், பாஷ்யக்காரரோட பாஷ்யங்களை கற்பிக்க பிள்ளானை நீயே இவருக்கு சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லி சொல்றார். பிள்ளான் வந்து எங்கள் ஆழ்வானுக்கு சொன்னார் பாஷ்யக்காரரோட பாஷ்யங்களெல்லாம் எங்கள் ஆழ்வான் எனக்கு சொல்றார், இப்போ நான் வந்து உனக்கு சொல்றேன், இவரே தர்ம ஸ்தாபகரா இருப்பார் பின்னால் நாள்ல, அதனால இவருக்கு நீயே இவருக்கு ஆச்சாரியனா இரு அப்படின்னு அப்புள்ளார்ட்ட சொல்றார். அதன்படியே இவர் என்ன பண்றார், மந்திரார்த்தங்கள், சாஸ்திரம், பாஷ்யம், கிரந்தம் எல்லாத்தையும் கத்துக்கிறார். முதல்ல கொஞ்ச நாளைக்கு தன்னோட அப்பாவோட அனந்தசூரிட்டே கத்துக்கிறார். 7 வயசுக்கு உபநயனம் பண்ணி வைக்கிறார். அதுக்கப்புறம் வேத தியானம் எல்லாத்தையும் தன்னோட அப்பா கிட்ட கத்துக்கிறார். அப்புறம் அப்புள்ளா கிட்டையும் போய் கத்துக்க ஆரம்பிக்கிறார். இவரும் ஆளவந்தாரையே போல சிஷ்ய குண பூர்த்தி உள்ளவரா இருந்தார். ஒரே நாள்லயே கத்துக்கிறார். ஆளவந்தார் மாதிரியே ஏகசந்த கிராகியா உடனே உடனே கத்துக்கிற ஒரு புத்தி கூர்மையோட இருந்தார் இவர். அப்புறம் திருமண வயசு வரும்போது திருமங்கை அப்படிங்கிற பெண்ணை அவருக்கு திருமணம் பண்ணி வைக்கிறா. அப்புறம் அப்புள்ளார் வந்து மருமகனுக்கு வந்து எந்த கெடுதலும் அவருக்கு வராம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வைனதேய மந்திரம், கருட மந்திரம் இருக்கு இல்லையா, அதை உபதேசம் பண்றார். ராமானுஜ சித்தாந்தத்தை ஸ்தாபகம் செய்வீர் அப்படின்னு சொல்லி அனுகிரகமும் பண்ணி வச்சு அவர் வந்து அந்த ஊர்லயே காஞ்சிபுரத்திலேயே கொஞ்ச நாள் அப்படியே அங்க எல்லாருக்கும் மந்திரங்கள் எல்லாம் உபதேசிச்சுட்டு அங்கேயே இருந்து வாழ்ந்துட்டு வர்றார். கொஞ்ச நாள்ல அப்புள்ளாருக்கு ரொம்ப திருமேனி அசௌகரியம் ஏற்படுறது. அவர் திருநாட்டுக்கு அலங்கரிக்கிறார். திருநாடு அலங்கரிக்கிறது அப்படின்னா ஆச்சாரியன் திருவடியை அடையிறது. அப்போ அப்புள்ளார் வந்து என்ன பண்றாருன்னா, தங்கிட்ட இருந்த ராமானுஜ பாதுகைகள் எல்லாம் இவர்கிட்ட கொடுத்து, நீ இதை வச்சுன்று ராமானுஜ சித்தாந்தத்தை நீ தான் வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட கொடுக்குறார். மேலும் இவர் எப்படி மந்திர சித்தி பெற்றார், ராமானுஜ சித்தாந்தம் எப்படி வளர செய்தார் அப்படிங்கறதெல்லாம் நாளைக்கு பார்க்கலாமா?